வணக்கம், welcome to kitchen corner. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா காஞ்ச சுண்டக்காய் வத்த குழம்பு. வந்துட்டு வயிற்றுல இருக்கிற புண்ணாரும் இரும்பு சத்து இங்கே இருந்தது. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு காஞ்ச சுண்டக்காய் எடுத்து வச்சுக்கணும். சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, பூண்டு வந்துட்டு முழுசாகவும் போட்டுக்கலாம். நான் வந்துட்டு நசுக்கி போட்டுக்கிறேன். சுண்டக்காய் ஃபஸ்ட்டு வறுத்து எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு ஏன் வறுக்கணும்னா அது வந்துட்டு க வறுத்து எடுத்துக்கிட்டோன்னா வந்துட்டு அந்த கசப்பு தன்மை போயிடும். அதனால் வந்துட்டு நல்லெண்ணெய் தான் ஊற்றி வறுக்கணும். நான் நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணுறேன். நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா வறுத்துட்டு கடுகு போட்டுட்டு வடகம் வந்துட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். வடகம் போட்டு தாளித்து நல்லா வாசமாக இருக்கும் குழம்பு எப்பயுமே. வடகம் போட்டு கொஞ்சோண்டு ஜீரகம் வெந்தயம் போட்டு தாளித்து விட்டுறணும். தாளித்து விட்டு நம்ம வந்துட்டு எடுத்து வச்சுருக்கிற வெங்காயம் வெங்காயம் வந்துட்டு சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன். ஒரு இருபத்தஞ்சி வெங்காயம் போட்டிருக்கேன். போட்டு கருவேப்பிலை, நச்சு வச்சுருக்கிற பூண்டு எல்லாமே வந்துட்டு எண்ணெயில் போட்டு நல்லா வணக்கணும். உங்களுக்கு தேவைன்னா வந்துட்டு முழு பூண்டவே உரித்து அப்படியே போட்டுக்கோங்க. அது வணங்குறதுக்குள்ளார நல்லா ஒரு ரெண்டு சின் நெல்லிக்காய் சைஸில் புளி எடுத்து நல்லா கரைச்சி அதையும் தனியாக எடுத்து வச்சுக்கணும். ரெண்டு தக்காளி நல்லா பொடி பொடியாக அரிஞ்சு எடுத்து வச்சுக்கணும். வெங்காயம் நல்லா வணங்கின உடனே தக்காளி போடணும். தக்காளியும் போட்டு நல்லா வந்துட்டு வணங்கணும். தக்காளி நல்லா வணக்கி விடணும். எண்ணெய் பிரியிற ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா வந்துட்டு வணக்கி விடணும். வணக்கி விட்டுட்டு நம்ம மசாலா சேர்க்க வேண்டியதாக. ரெண்டு ஸ்பூன் வந்துட்டு மிளகாத்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு மல்லித்தூள் வந்துட்டு ஒரு மூணு ஸ்பூன் போடணும். கொஞ்சமாக சாம்பார் பொடி போட்டுக்கோங்க. அது கொஞ்சம் வாசமாக நல்லாயிருக்கும் சேர்த்துக்கிட்டிங்கன்னா. போட்டு நல்லா வந்துட்டு மசாலாலாம் கிண்டி விட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா வந்துட்டு கிண்டி விடணும். கிண்டி விட்டுட்டு புளி கரைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த புளி வந்துட்டு அதில் ஊற்றணும். புளி நல்லா கரைச்சி ஊற்றிட்டு ஒரு சொம்பு தண்ணி ஊற்றணும். உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுன்னா அவ்வளோ தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் வந்துட்டு கொஞ்சம் எனக்கு தண்ணியாக வேணும்ன்ட்டு ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிக்கிறேன். தண்ணி ஊற்றி நல் நல்லா வந்துட்டு கிண்டி விட்டுட்டு இந்த ஸ்டேஜில் வந்து உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. எனக்கு எல்லாமே கரெக்டாக இருக்குது. உங்களுக்கு பத்தலைன்னா என்ன தேவையோ அதை போட்டுக்கோங்க. நல்லா ஒரு கொதி வந்தோடனே நம்ம வந்துட்டு வறுத்து வச்சுருக்கிற சுண்டைக்காய் வந்துட்டு அதில் போடணும். அதில் போட்டு நல்லா வந்துட்டு கொதிக்கணும். அரை அரை வரைக்குமே தட்டு போட்டு மூடி வைங்க. ஏன்னா பொங்கி கீழே ஊற்றிக்கும்.
உங்களுக்கு தேவைன்னா கொஞ்சோண்டு ஒரு ரெண்டு சில்லு தேங்காய் வந்துட்டு மிக்சியில் அரைச்சி, அதில் தேங்காய் அரைக்கும் போது கொஞ்சோண்டு ஜீரகம், ரெண்டு பல் பூண்டு போட்டு அரைச்சி குழம்புல ஊற்றிங்கன்னா அது இன்னும் ஃப்ளேவராக இருக்கும், நல்லாயிருக்கும். வந்துட்டு நல்லா கொதிக்க விட்டுட்டு கெட்டியாக வேணும்னா, நான் எனக்கு கொஞ்சம் தண்ணியாக தான் வேணும், அதனால நான் தண்ணியாக வச்சுருக்கேன். உங்களுக்கு வேணும்னா தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கோங்க. நல்லா வந்துட்டு குழம்பு நல்லா கெட்டி கொடுக்கும். அரைச்சி ஒரு பத்து நிமிஷம் கழித்து கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிட வேணாம். இது வந்துட்டு உடம்பு வயிற்றுல இருக்கிற புண்ணெல்லாம் ஆறும். ஃபைல்ஸுக்கும் நல்லது, இரும்பு சக்தி மிகுந்தது, வயிற்றுல இருக்கிற புண்ணும் ஆறும். வாரத்துக்கு ரெண்டு டைம் செஞ்சு சாப்பிடுங்க. வாங்க சாப்பிடலாம்.